இன்றைக்கி ஒரு ஒயிட் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கேன். மட்டனில் உப்பு போடுவோம் தேவைக்கு. பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய், இதை பச்சை மிளகாய்க்கு காரம் தான் வேணும். மல்லி புதினா ரெண்டு ஒரு கப்பு, லெமன் ஜூஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன், தயிர் அரை கப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மணிக்கூர் ரெஸ்ட்டில் இருக்கட்டு. கையாலே பண்ணுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். கிலோ பாஸ்மதி அரிசி டில்டா ரைஸ் ஊற வச்சுருக்கேன். அரை அரை மணிக்கூர் ஊறட்டு. ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸு அஞ்சு முந்திரி, மூணு பாதாம் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரணும் ஃபைன் பேஸ்ட்டாக. போல் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி முந்திரி பருப்பையும் பாதாமையும். இவ்வளோ கரம் மசாலா வேண்டும். பேலீவ்ஸ் ரெண்டு பேலீவ்ஸ், சின்ன பேலீவ்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு பிளாக் கார்டமும், மூணு க்ரீன் கார்டமும், அஞ்சு கிராம்பு, க்ளோஸ் அஞ்சு, சின்னமன் ஸ்டிக்கு, ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், இது ஜாவித்ரி கொஞ்சமாக. ஒயிட் பிரியாணி மட்டன் பிரியாணி செய்யலாம். கால் கப்பு எண்ணெய், இந்த அளவு பட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் நெய் வேணாலும் எடுக்கலாம். உருவின பிறகு கரம் மசாலா எல்லாம் போடணும். தேர்ட்டி செகண்ட் பொரியட்டு. ரெண்டு பெரிய வெங்காயம் தின்லி ஸ்லைஸ்டு, அது பூ மாதிரி. வெங்காயம் வதங்கணும், ஆனால் கலர் மாறக்கூடாது. ஸ்லோவில் வச்சு நல்லா வதக்குங்க. கண்ணாடி பதத்துக்கு எடுத்தால் போதும். வெங்காயம் வதங்கிறதுக்கு எப்படியும் கொஞ்சம் டைம் எடுக்கும். பொறுமையாக கொஞ்சம் வதக்குங்க. ஆர்கானிக் நெய் கிடைக்காதனால ஆர்கானிக் பட்டராக்கும் நான் சேர்த்துருக்கேன். நீங்களும் உங்கள் விருப்பப்பட்ட நெய் சேர்த்துக்கலாம். கலர் வந்தால் போதும். இனி நம்ம மேரினேட் பண்ண மட்டனை மட்டனோட கலர் மாறணும். பத்து நிமிஷம் அப்படியே வதக்குங்க. ஒரு டீஸ்பூன் ஒயிட் பெப்பர் பவுடர், ஒரு teaspoon biryani masala, any brand use பண்ணலாம். உங்கள் வீட்டில் பிடிச்சது இருந்தால் அதை யூஸ் பண்ணுங்க. நல்லா வதங்கட்டு.
முந்திரி அரைச்ச பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்குவோம். எல்லாம் சேர்த்து ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் இருக்குது. இப்போ நல்லா க்ரீமியாக வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கப்பு சூடு தண்ணி இந்த மட்டன் வேகுற அளவுக்கு ஒரு ஒன்றே கால் ஊற்றுறேன். மட்டன் கொஞ்சம் ஹார்டாக இருக்கனால ஒரு நாலு விசில் மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம். அப்புறம் மூடியாச்சு. சோறு வைக்க தண்ணி வைக்குவோம். உப்பு போடுவோம். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இந்த மாதிரி போட்டு கொதிக்கட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வைங்க. பே லீவ்ஸு ரெண்டு சின்னது போடுறேன், மூணு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய். கொதிக்கட்டு. குக்கரை திறக்குவோம். மட்டன் கொஞ்சம் தண்ணி நிற்கிது, அது கொஞ்சம் வத்த விடுவேன். அடுப்பு ஆன் பண்ணி வத்த விட்டுருவேன். வத்தட்டு இந்த ஆசார பெருநாளைக்கு பிரியாணியாக்கும். இது கிலோவில் சின்ன ஃபேமிலிக்கு செய்யறது மாதிரி உள்ள பிரியாணி. நீங்களும் ஈஸியாக செய்யலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி பழகுறவங்களுக்கும் இது ரொம்ப ஈஸி. அரை கிலோவில் செஞ்சு பார்க்கும்போது நல்லா இதாக வந்துட்டுன்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப அதை செய்யலாம். முதல்ல பயப்படாமல் செய்யணும். பிரியாணி செய்யும்போது பயப்படக்கூடாது. மட்டன் நர நல்லா கரெக்டான இதில் பக்குவத்தில் வெந்துட்டுன்னா பிரியாணி செய்யுது ஈஸி. அப்புறம் அளவு, தண்ணியோட அளவும் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டிங்கனாக்கா பிரியாணி உதிரி உதிரியாக சூப்பராக வரும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் குழையும் குழையும் ஃபஸ்ட்டு சில வேளை குழையலாம். அப்படி குழஞ்சிட்டாலும் பயப்படாமல் அடுத்த தடவையும் ட்ரை பண்ணுங்கள். தண்ணி நல்லா வெட்டி திளைக்குது. அரிசியை போட்டுடலாம். போட்டு ஒரு நாலு நிமிஷம் போதும். நாலு நிமிஷத்தில் நம்ம வடிச்சு எடுத்துடணும். கொஞ்சமாக ஆயில் ஒரு டீஸ்பூன் உதிரி உதிரியாக வர்றதுக்கு மிக்ஸ் பண்ணிடுவோம். மூடி வச்சிருவோம். கரெக்டாக நாலு நிமிஷம்தான். வத்தியாச்சு, எடுத்துருவோம். தோசை கல் வைக்க சூடாக விட்டு அந்த ஆன் பண்ணல, அந்த சூட்டில் இருக்கட்டு. நான் தம் போட போகிறேன். அதையும் அது மேலே வச்சிடறேன். தச்சு தோசைக்கல்லை கொஞ்சம் சூடாக்குவோம். ஆன் பண்ணியாச்சு. நம்ம இந்த மட்டனை இந்த சோறை போட்டாச்சு. திருவோம். திருப்பியும் மட்டனை போடுவோம். இது இருக்க சோறு போடுவோம். நகர்த்தி கொடுப்போம். பட்டர் போட நெய்க்கு நெய் போடலை. இந்த கறியை அப்படி மேலே ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இந்த தோசைக்கல்லை அடுப்பில் இது மாற்றிட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஹையில் இருக்கட்டு. அடுப்பில் தான் சின்ன தீயில் இருக்கட்டு. நீ இதை மாற்றிட்டு தோசைக்கல்லில் வச்சிருவோம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். மிதமான தீயில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டு. பத்து டு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். போதும், இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். திறந்து மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் கூட ஒட்டாமல் எடுக்காமல் பாருங்கள். அவ்வளோதான். ஒரு இருபது நிமிஷம் அப்படி இருக்கட்டு. நோன்பு திறக்கும்போது திறந்து பரிமாறலாம். ஈஸி டிப்பு பார்க்கலாமா? இல்லத்தரசிகளுக்கு தான். நம்ம கிலோ கணக்கில் வெங்காயம் வெட்டினாலும் கண்ணீர் வராது. அஞ்சு நிமிஷத்தில் வெட்டி முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயத்தை ஃப்ரீசரில் வெட்டி வச்சிருங்க. அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு திருப்பி எடுங்க. திருப்பி எடுத்து வெட்டி பாருங்கள்.
அது இந்த மாதிரி ஸ்லைசரில் வெட்டுங்க, சீக்கிரம் வேலையும் முடிஞ்சிடும், சீக்கிரம் வதங்கியும் கிடைக்கும். ஆனால் வெட்டும்போது கை கவனமாக வெட்டணும், இல்லாட்டா இது சீவிட்டு போயிடும். செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all.